வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். புரூனே சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு மன்னரை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். நெடுஞ்சாலைத்துறையில் கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டரை மடங்கு கூடுதல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சிகாகோவில் இன்று பல்வேறு தொழில் நிறுவனங்களின் உயரதிகாரிகளை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களின் செயல்பாட்டுத் திறனை மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் கேட்டுக் கொண்டுள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் நேற்று மட்டும் இந்தியாவுக்கு இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்கள் கிடைத்துள்ளன. இனி விரிவான செய்திகள். புரூனே சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு மன்னர் சுல்தான் ஹாஜி ஹசனால் பொல்கேயை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். இந்த சந்திப்பின் போது பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, விண்வெளி தொழில்நுட்பம், சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைப்பை மேம்படுத்த கூட்டுப் பணிக்குழுவை அமைப்பதற்கான பணிகளும் நடைபெற்று வருவதாக அவர் மேலும் கூறுகிறார். நீண்டகால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புரூனேயிலிருந்து ஹைட்ரோ கார்பன் இயற்கை வாயு இறக்குமதி செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புரூனேவில் தமது பயணத்தை முடித்துக் கொண்டு திரு நரேந்திர மோடி இன்று சிங்கப்பூர் செல்கிறார். அந்நாட்டு பிரதமர் திரு லாரன்ஸ் வாங் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். இரு நாடுகளுக்கும் பலனளிக்கக்கூடிய வகையில் இந்த பேச்சுக்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் பாதுகாப்பு ஆயத்த நிலையை மேம்படுத்தும் வகையில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்வதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் கூட்டத்தில் பத்து முக்கிய கொள்முதல் திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விமான தீ தடுப்பு ரேடார்கள், டார்மியர் இருநூற்றி இருபத்தெட்டு ரக விமானம், அடுத்த தலைமுறைக்கான அதிவேக கண்காணிப்பு கப்பல்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவை இந்த கொள்முதலில் அடங்கும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு செயல்பாட்டு திறனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு முன்முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறைகளில் கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டரை மடங்கு கூடுதல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று இந்த துறை மற்றும் தொலைத்தொடர்பு அமைச்சகத்தின் முதலீட்டு செலவினம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். நடப்பாண்டில் பாரத் நெட் திட்டம், நான்கு ஜி மொபைல், உள்நாட்டு தொழில்நுட்ப திட்டங்கள் உள்ளிட்ட பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதி தொடர்பாக துறை சார்ந்த அதிகாரிகளுடன் அவர் விரிவாக ஆலோசனை நடத்தினார். கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளுக்கு குறைந்த செலவில் பிராட்பேண்ட் சேவைகள் வழங்கும் நோக்கில் பாரத் நெட் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தொலைத்தொடர்புத்துறை அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் எடுத்துரைத்தனர். ஒவ்வொரு காலாண்டு முடிவிலும் நிறைவடைந்த திட்டங்கள் மற்றும் உரிய நேரத்தில் அவை முடிக்கப்படுவதை அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டார்.
அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சிகாகோவில் இன்று பல்வேறு தொழில் நிறுவனங்களின் உயரதிகாரிகளை சந்திக்கவுள்ளார். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகள் செய்ய முன் வருமாறு அவர் அழைப்பு விடுக்கிறார். முன்னதாக நேற்று சிகாகோ சென்றடைந்த முதலமைச்சருக்கு தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிகாகோவிற்கான இந்திய துணை தூதர் திரு சோம்நாத் கோஷ் முதலமைச்சரை வரவேற்றார். விவசாயிகள் அதிக விளைபொருட்களை உற்பத்தி செய்வதற்கு அதிகாரிகள் உதவிட வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவையில் நேற்று மூன்று மாவட்டங்களுக்கான மண்டல அளவிலான விவசாயிகளின் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். உணவு தானியத்தை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை தாண்டி அதிக அளவு உற்பத்தி செய்ய வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் கலந்து கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அவ்வப்போது ஆய்வு செய்து அதன் செயல்பாட்டு திறனை உறுதி செய்ய வேண்டும் என்று மாநில சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் செயல்பாடுகள் குறித்து நேற்று அவர் ஆய்வு மேற்கொண்டார். டேங்கர் லாரிகளில் கழிவுநீரை எடுத்துச் செல்லும்போது உரிய சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். அமோனியா, குளோரின் போன்ற ரசாயனங்கள் பயன்படுத்தும் தொழிற்சாலைகளை கண்காணிப்பதுடன் அதற்கான வழிமுறைகள் முறையாக பின்பற்றப்படுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு மெய்யநாதன் கேட்டுக் கொண்டார். தமிழக சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் தொடர்ந்து நிரப்பப்பட்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தஞ்சை, மயிலாடுதுறை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த சுகாதாரத்துறை அலுவலர்கள், அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு மருத்துவக் கல்லூரிகளின் முதல்வர்கள் நியமனம் தொடர்பான பட்டியல் தயாராக உள்ளதாக கூறினார்.
கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையை பொறுத்தவரை இந்த அரசு மருத்துவமனையில் நோயாளர்களின் உதவியாளர்கள் காத்திருப்பு கூடம் மற்றும் டயாலிசிஸ் சிறப்பு வார்டு ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கும்பகோணம் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை ஒரு தன்னிறைவு பெற்ற மருத்துவமனையாகவே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. காலி பணியிடங்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மருந்தாளுநர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு பணியாணைகள் தரப்பட்டது. ஐநூத்தி இருபத்தி மூணு உதவியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு பணியாணைகள் தரப்பட்டது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு செவிலியர் பணியிடங்கள் எம்ஆர்பியின் மூலம் நிரப்பப்பட்டது. மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. கல்லூரியிலே முதல்வர் பொறுப்பு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. நிரந்தர முதல்வர்களை நியமிக்கும் பணி பேனல் ரெடி ஆயிருச்சு, அவைகளும் நிறைவேற்றப்படவிருக்கிறது.
முன்னதாக கும்பகோணம் மற்றும் அம்மாபேட்டை மருத்துவமனைகளில் ஐந்து கோடியே அறுபத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய கட்டிடங்களை திரு மா சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். மதுரையில் உள்ள உலக தமிழ்ச்சங்கம் எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் சங்க விதிகளின்படி புதுப்பிக்கப்பட்டுள்ளது. சங்க விதிகளின்படி பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படாத காரணத்தால் புதுப்பிக்கப்படாமல் இருந்த தமிழ்ச்சங்கத்தை மாநில அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் முயற்சி மேற்கொண்டு இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இருவரிச் செய்திகள். யுக்ரைனின் போல்டாவா நகரில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஐம்பத்தோரு பேர் உயிரிழந்தனர், இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இலங்கையில் விவசாயிகள் பெற்ற அனைத்து பயிர்க்கடன்களும் உடனடியாக ரத்து செய்யப்படுவதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. ஸ்வீடன் நாட்டில் இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தொலைக்காட்சி பார்ப்பதற்கு தடை விதித்து அந்நாட்டு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்திய ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே கணக்கு தணிக்கை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டுள்ளது. மேற்கு வங்க குற்றவியல் சட்டத்திருத்த மசோதாவான அபராஜிதா மகளிர் மற்றும் குழந்தைகள் சட்ட மசோதா அம்மாநில சட்டப்பேரவையில் நேற்று குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேறியது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மேல்மலையனூர் பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். கோவை அவினாசிலிங்கம் மனையியல் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தின் நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பில் உலக சாதனை நிகழ்வாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டு நலப்பணித் திட்ட மாணவிகள் எஜுகேஷன் ஃபார் ஆல் என்ற உருவ வடிவமைப்பில் நின்று கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி விமர்சனத்திற்குரிய புகைப்படங்கள், விளம்பர தட்டிகள் வைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று மாவட்ட காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. தருமபுரியில் தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் பட்டாசு உற்பத்தி மற்றும் விற்பனை கடைகளை ஆய்வு செய்யும் அலுவலர்களுக்கான பயிற்சி நேற்று நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி பாதுகாப்பு தொடர்பான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். சென்னை மாநகராட்சியில் மேற்கொள்ளப்படும் திடக்கழிவு மேலாண்மை தொடர்பான செயல்பாட்டை கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் தலைமையிலான குழுவினர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் நேற்று மட்டும் இந்தியாவுக்கு இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்கள் என ஐந்து பதக்கங்கள் கிடைத்துள்ளன. ஆடவர் உயரம் தாண்டுதலில் சரத்குமார் வெள்ளிப் பதக்கமும் மாரியப்பன் தங்கவேலு வெண்கலப் பதக்கமும் வென்றனர். மாரியப்பன் தங்கவேலு ஒலிம்பிக் போட்டிகளில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதக்கம் வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆடவர் ஈட்டி எறிதலில் அஜித் சிங் வெள்ளிப் பதக்கமும் சுந்தர் குர்ஜால் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்தியாவின் தீப்தி ஜீவன்ஜி வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை மூன்று தங்கம், எட்டு வெள்ளி, ஒன்பது வெண்கலம் என மொத்தம் இருபது பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் பத்தொன்பதாவது இடத்தில் உள்ளது. பாராலிம்பிக்கில் பதக்கங்கள் வென்ற வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அவர்களுடைய சாதனை அளப்பரியதென்றும் இது இந்தியாவுக்கு பெருமை அளிப்பதாகவும் பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புரூனே சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு மன்னரை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். நெடுஞ்சாலைத்துறையில் கடந்த பத்தாண்டுகளில் இரண்டரை மடங்கு கூடுதல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சிகாகோவில் இன்று பல்வேறு தொழில் நிறுவனங்களின் உயரதிகாரிகளை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களின் செயல்பாட்டுத் திறனை மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் கேட்டுக் கொண்டுள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் நேற்று மட்டும் இந்தியாவுக்கு இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்கள் கிடைத்துள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.